ஒருவேளை கூட்டணியே வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அதுல மெயின் இருக்க மாட்டாரா எடப்பாடி பழனிசாமி முதல்வருங்கிறதுல மோடிஜி கடைசியில் என்ன பிரதமராக சொன்னாதாரா நான் ஏன் முதல்வராக சொல்லணுங்கிற கேள்வியை மோடி எழுப்புவாரு எடப்பாடி பழனிசாமி இல்லை அப்படின்றீங்க அதுதான் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சேன் களத்துக்குள்ளே நிற்க முடியாம விக்ரவாண்டி ஈரோடு கிழக்கே விட்டு ஓடுனவர் அதனால நாம் தமிழர் பலம் பெற்றுக்காங்கிறது ஐபி ரிப்போர்ட்ல பாஜக தலைமைக்கு தெளிவா தெரியுத இத்தனை நாளா ஒரு விஷயம் நடந்தது இல்லைங்களா பாஜகவுடன் ஒரு காலத்திலும் கூட்டணி இல்லை சட்டமன்ற தேர்தல் இல்ல அதுக்கு பிறகு எந்த காலத்திலும் கூட்டணி இதெல்லாம் என்ன பாலிடிக்ஸ் அவர் தானே இறங்கி வந்திருக்காரு நினைச்சாரு அந்த பாலிட்டிக்ஸுக்கு திமுக கூட்டணியில உள்ள காங்கிரஸ் விசிகெல்லாம் வரும்னு நினைச்சாரு யாரும் வரல அதுக்கு பிறகு பாமக முயற்சி பண்ணி பார்த்திருக்காரு யாரும் வரல அது பிறகு பாமக இப்போ பண்ணா பாமகவும் ரொம்ப ரஃப் அண்ட் டஃபா இருக்காங்க யாருமே முபாராக் தவிர யாருமே இவருட கூட்டணிக்கு இல்லையே